விஜயா கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நீ வந்து எல்லா மருமகளையும் ஒரே மாதிரி பாரு, பிரிச்சு பிரிச்சு பார்க்காத அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ரோஹிணி வந்து வெளியில கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அந்த டைம்ல விஜயா போயிட்டு, என்ன நீ மஞ்ச கயிறோட வெளியில போகிறியா, இந்த வீட்டோட மான கௌரவம்லாம் போயிடும், அதனால நீ எவ்வளவுக்கு வச்சிருக்கன்னு சொல்லு, நகையை வந்து மீட்டு எடுத்துடலாம், இந்த வீட்டோட கீழ் போர்ஷன் வந்து வாடகைக்கு விட்டுருக்கோம்ல, அட்வான்ஸ் எல்லாம் முடிஞ்சிச்சு, நம்ம திருப்பி அட்வான்ஸ் வாங்கி உன் நகையெல்லாம் மீட்டு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. அதுக்கு ரோஹிணி இருந்துகிட்டு இல்ல ஆண்டி எல்லாம் மனோஜ் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கிறத ஸ்ருதி வந்து கேட்டுறாங்க. ஸ்ருதி வந்து என்னங்க ஆண்டி மீனாவை பத்தி நல்லா குத்தி காமிக்கிறீங்க பேசுறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மீனா வந்து பூ கட்டிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல முத்து போய் பேசுறாங்க. இருந்தாலும் மீனா வந்து ரொம்பவே சேடா இருக்கிறதுனால தொட்டு பார்த்துட்டு, என்ன மீனா இவ்வளோ ஃபீவர் அடிக்குது, நான் போய் டேப்லெட் எடுத்துட்டு வரேன், நீ போய் ரூம்ல ரெஸ்ட் எடுன்னு சொல்லி அனுப்பி வச்சிடறாங்க. அந்த டைம்ல மனோஜ் ரோஹிணி வந்துடுறாங்க. மனோஜ் வந்துட்டு எனக்கு டயர்டா இருக்கு, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ரூம்க்கு போறாங்க. மீனா படுத்திருக்கிறத பார்த்துட்டு விஜயா கிட்ட போயிட்டு, அம்மா இந்த மாதிரி மீனா வந்து உள்ள படுத்திருக்கா அப்படின்னு சொல்றாங்க. விஜயா ரோஹிணி மனோஜ் மூணு பேரும் உள்ள போயிட்டு மீனா வெளி போட்டு பயங்கரமா வந்து சத்தம் போடுறாங்க. கையை பிடிச்சி வெளியில வா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில அமுச்சு விட்றாங்க. அந்த டைம்ல முத்து பாத்துறாங்க. முத்து வந்து விஜயாவை பார்த்துட்டு என்னமோ சொல்ல வந்தீங்களே இப்ப சொல்லுங்க அப்படின்றாங்க. உடனே அண்ணாமலை இருந்துகிட்டு, என்ன விஜயா நான் தான் மீனா வெளியே போட வேண்டாம்னு சொன்னல, ரெஸ்ட் எடுக்கட்டும்னு சொன்னல, ஏன் நீ இப்படி பண்ற அப்படின்றாங்க. முத்து இருந்துகிட்டு நான் தான் போய் படுக்க சொன்ன, மீனாக்கு வந்து ஃபீவர் அதனால ரெஸ்ட் எடுக்க சொன்னேன் அப்படின்றாங்க. அதுக்கு ஸ்ருதி இருந்துகிட்டு, என்ன மீனா உடம்பு சரியில்லையா, போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்றாங்க. அதுக்கு ரோஹிணி வந்து ஸ்ருதியை பார்த்துட்டு உங்க டேர்ன் வரும்போது தான் தெரியும்னு சொல்ல, ஸ்ருதி இருந்துகிட்டு எங்க டேர்ன் வரும்போது நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்றாங்க. விஜயா உடனே அதிர்ச்சி ஆயிட்டு, ஸ்ருதி நீ அங்கெல்லாம் போகக்கூடாது, இங்கேயே தூங்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அண்ணாமலை இருந்துகிட்டு, இப்ப என்ன ரூம் தானே வேணும், நான் வந்து ஹாலில் படுத்துக்கிறேன், ரோஹிணி நீ போய் விஜயா கூட படுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கு என்ன நடக்குது. நம்ம சேனலில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.